அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இது இயல் 2. இதில் இருக்கக்கூடிய விரிவானம் மனம் கவரும் மாமல்லபுரம். மாமல்லபுரம்னாலே மகாபலிபுரம் தான் ஞாபகம் வரும் இல்லையா? மகாபலிபுரம் எத்தனை பேர் போயிருக்கீங்க? அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் பார்த்துருக்கீங்க இல்லையா? புடைப்பு சிற்பங்கள், ஓவியங்கள், அதாவது ஒரே கல்லில் செதுக்கக்கூடியது. அடுத்தது அந்த என்னது கிருஷ்ணர் வெண்ணெய் உருண்டை, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை பற்றி தான் இந்த பாடத்தில் சொல்ல போகிறாங்க, பார்க்கலாம். நுழையும் முன் கலைகளும் இலக்கியங்களும் ஒரு நாட்டின் பண்பட்ட நாகரிகத்தை உலகுக்கு உணர்த்துகின்றன. அதாவது கலைகளும் இலக்கியங்கள் தான் ஒரு நாட்டினுடைய பண்பட்ட நாகரிகத்தை, அதாவது உயர்ந்த நாகரிகத்தை உணர்த்துவது இந்த கலைகளும் இலக்கியங்களும் தான். தமிழர்கள் சிற்பம், ஓவியம் முதலிய கலைகளில் சிறந்திருந்தனர். தமிழர்கள் வந்து சிற்பம், ஓவியம் முதலிய கலைகளில் ரொம்பவே சிறப்பாக இருந்தாங்க. காலத்தில் அழியாத கலை செல்வங்கள் பலவற்றை படைத்தனர். நூற்றாண்டுகள் பல கடந்தும் கலைநயம் குறையாமல் அழகு சிதையாமல் விளங்கும் கலை செல்வங்கள் பல தமிழகத்தில் உண்டு. சரியா? நூற்றாண்டுகள் பல கடந்தும் கலைநயம் குறையாமலும் அழகு சிதையாமலும் விளங்கக்கூடிய கலை செல்வங்கள் பல இன்றைக்கும் தமிழகத்தில் இருக்குது. அவற்றில் ஒன்றை காண்போம் வாருங்கள். அவற்றில் ஒன்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிக்சர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அது எந்த இடம்ன்றது. இது எல்லாமே மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய ஐந்து ரதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதுதான் இது. அடுத்து பார்க்கலாம். குளிர்ந்த காற்று வீசியது, வெளிச்சம் எங்கும் பரவியது. கயல் தன் கண்களை அகல விரித்து பார்த்தால், என்ன இடம் இது? நாம் எங்கே இருக்கிறோம்? கண்களை கசக்கி கொண்டு பார்த்தால் அவளுக்கு முன்னால் ஒரு கோவில் தெரிந்தது. வியப்புடன் பார்த்தால், என்ன இது? கோவில் போலவும் இருக்கிறது, தேர் போலவும் இருக்கிறதே, இதை பற்றி யாரிடம் கேட்பது என திகைத்து நின்றாள். குளிர்ந்த ரொம்ப சில்லுன்னு காற்று வீசுது, வெளிச்சம் எங்கும் பரவுது. கயல் தன் கண்களை வந்து அகலமாக விரித்து பார்க்குறா. என்ன இடம் இது, நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு கண்ணை கசக்கிட்டு பார்க்குறா. அவளுக்கு முன்னாடி ஒரு கோயில் தெரியுது. அதை வியப்பாக பார்க்குறா. இது என்னது, இது கோயில் போலவும் இருக்குது, தேர் போலவும் இருக்குது, இதை யார்கிட்ட கேட்குறது, இது என்னதுன்றதை யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு திகைச்சு நிற்கிறா. அப்போது தூரத்தில் ஒருவர் குதிரையில் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவர் தோற்றத்தில் அரசரை போல இருந்தார். இவர் யாராக இருக்கும்? சரி, அருகில் வரட்டும் பார்க்கலாம் என எண்ணினாள். குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. குதிரையிலிருந்து அவர் இறங்கினார். அப்போ தூரத்தில் ஒருத்தர் வந்து குதிரையில் வர மாதிரி தெரியுது. அவரோட தோற்றத்தை பார்த்தோன்னா அரசர் போலவும் இருக்கார். இவர் யாராக இருக்குன்னு, என்னடா இது அரசர் மாதிரி இருக்கு, இவர் யாராக இருக்கும் அப்படின்ட்டு அவ யோசிக்கிறா. அப்போது சரி சரி அருகில் வரட்டும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு என்றா. அடுத்தது குதிரை அவள் அருகில் வந்து நிற்குது. குதிரையிலேருந்து அவர் அந்த அரசர் வந்து இறங்குறாரு. கயல் அவரிடம், ஐயா வணக்கம், தாங்கள் பார்ப்பதற்கு அரசர் போல் உள்ளீர்கள், தாங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டாள். கயல் அவர்கிட்ட என்ன கேட்குறா? அவர்கிட்ட வந்து முதல்ல வணக்கம் சொல்லிட்டு, உங்களை பார்க்குறதுக்கு அரசர் போல் இருக்கீங்க, நீங்கள் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறா. உடனே, நான் பல்லவ அரசன், என் பெயர் நரசிம்மவர்மன், நான் மற்போரில் சிறந்தவன், அதனால் எனக்கு மாமல்லன் என்னும் பெயரும் உண்டு. இது உன் பெயர் என்ன என்று கேட்டார் அவர். அவர் என்ன சொல்கிறாரு? நான் பல்லவ அரசன், என்னுடைய பேர் நரசிம்மவர்மன், நான் வந்து மற்போரில் சிறந்தவன். மற்போரில் என்னது?
ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி சண்டை போடுறது இருக்கு இல்லையா, அதுதான். அதனால எனக்கு மாமல்லன் என்னும் பெயரும் இருக்குது. உன்னோட பேர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஐயா, என் பெயர் மா தி கயல். அது என்னது இது, மதிக்கயல் என்று இரண்டு பேர்களா உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை ஐயா, மா தி என்பவை என் பெயரின் தலைப்பெழுத்துக்கள். என் அம்மா பெயர் மங்கை, என் அப்பா பெயர் திருநாவுக்கரசு. அப்பெயர்களின் முதல் எழுத்துக்களை தலைப்பெழுத்துக்களாக வைத்துள்ளேன். ஆனால் இல்லை இல்லை, என் பேர் அது வந்து என்னுடைய இன்ஷியலு, அதாவது தலைப்பெழுத்துக்கள். அம்மா பேர் மங்கை, அப்பா பேர் திருநாவுக்கரசு. அவர்களுடைய முதல் எழுத்துக்களை என்னுடைய தலைப்பெழுத்துக்களாக, அதாவது இன்ஷியலாக வைத்துள்ளேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, மகிழ்ச்சி. இங்கு தனியாக எதை பார்த்து கொண்டிருக்கிறாய்? அப்படியே ரொம்பவே மகிழ்ச்சி. நீங்கள் தனியாக எதை பார்த்துட்ருக்க அப்படின்னு கேட்குறாரு. இது கோவிலா தேரா என்று தெரியவில்லை, அதனால் தான் குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றாள் கயல். இது பார்க்கும்போது இது கோயிலா இல்லை தேரான்னு தெரியல, அதனால தான் குழப்பத்தோட பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. நான் உனக்கு விளக்குகிறேன் கயல். ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் இது. ரதம் போன்ற வடிவத்தில் இருக்கிறது, அதனால் இதனை ரத கோவில் என்று அழைக்கிறார்கள் என்று விளக்கினார் மாமல்லர். நான் உனக்கு அதனோட விளக்கத்தை சொல்கிறேன். இது ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட கோவில் இது. ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட கோயில் இது. ஆனால் இது வந்து எந்த வடிவில் இருக்குது? தேர் போன்ற வடிவத்தில் இருக்குது. அதனால் இதை ரத கோயில்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறார். கயல் சுற்றிலும் பார்த்தாள். அங்கே மொத்தம் 5 ரதங்கள் இருந்தன. இவை என்ன ஐயா என்று கேட்டாள். அங்கே அவ சுற்றி பார்க்குறா, மொத்தம் அந்த மாதிரி 5 ரத கோயில்கள் இருக்குது. இவை என்ன ஐயா அப்படின்னு கேட்குறா. 5 ரதங்கள் உள்ளதால் இவ்விடத்திற்கு பஞ்சபாண்டவர் ரதம் என்று பெயர். இவையெல்லாம் என் காலத்தில் உருவாக்கப்பட்டவை என்றார் மாமல்லர். அங்கே 5 ரதம் இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு என்ன பேராம்? பஞ்சபாண்டவர் ரதம் அப்படின்னு பேர் இதுக்கு. இதையெல்லாம் என் காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாரு. வியப்பாக உள்ளதே, நீங்கள் நீண்ட காலத்துக்கு முன்பு வாழ்ந்தவர் அல்லவா? நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது எனக்கு வியப்பாக இருக்குது, நீங்கள் நீண்ட காலத்துக்கு முன்பு வாழ்ந்தவர் இல்லையா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் கயல், நான் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவன். ஆமாம், நான் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவன். 7ஆம் நூற்றாண்டுன்னா அது இப்போ என்னது, 20 இல்லையா, 20th century இல்லையா? அப்போ 7th செஞ்சுரியில் வாழ்ந்தவங்க அவங்க. இவற்றை உருவாக்குவதற்கு கற்களை எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள்? இவையெல்லாம் உருவாக்கத்துக்கு நீங்கள் கற்களை எங்கேருந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. இங்கே இருந்த பாறைகளில் தான் இவற்றை உருவாக்கினோம். இங்கே இருந்த பாறையில் தான் நாங்கள் இதை உருவாக்கணும். நாங்கள் எங்கேயும் போயிட்டு கற்களை கொண்டு வரல, இங்கே இருக்கக்கூடிய கற்களை பாறைகளில் தான் இவற்றையெல்லாம் நாங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, இவற்றை கோவிலாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி தோன்றியது? அப்போ இந்த கல்லெல்லாம் கோயிலாக மாற்றணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி தோன்றியது அப்படின்னு கேட்குறா. நான் சிறுவனாக இருந்தபோது ஒரு நாள் என் தந்தையுடன் இந்த கடற்கரைக்கு வந்தேன். இந்த பாறையின் அருகில் விளையாடி கொண்டிருந்தேன். இந்த பாறையின் நிழல் யானை போல் தரையில் விழுந்தது. என் தந்தையிடம் அதனை காட்டினேன். என் தந்தை, ஆம் நரசிம்மா, இது யானை போலதான் தெரிகிறது. அதோ அந்த குன்றின் நிழலை பார், கோவில் போல தெரிகிறது என்றார். ஒரு நாள் நான் சிறுவனாக இருக்கும்போது இங்கே எங்கள் அப்பாவோட கடற்கரைக்கு வந்தேன். இந்த பாறையினுடைய அருகில் நான் விளையாடி கொண்டிருந்தேன். அப்போ இந்த பாறையினோட நிழல் எப்படி தெரிஞ்சுது?
யானை போல தரையில் விழுந்தது. அதை எங்கள் அப்பா கிட்ட காட்டினேன். அவரும் ஆமாம், இது யானை போல தான் தெரியுது, அதான் அந்த குன்றின் நிழலை பாரு, அது கோயில் போல தெரியுது பாரு அப்படின்றாரு. ஆமாம் அப்பா, அந்த குன்றை கோவிலாகவும் இந்த குன்றை கோயில் முன் நிற்கும் யானை போலவும் மாற்றிவிட்டால் நன்றாக இருக்குமே என்றேன். ஆமாம்ப்பா, இது அந்த குன்றை வந்து கோவிலாகவும் இந்த குன்றை வந்து கோயில் முன் நிற்கும் யானை போலவும் நம்ம மாற்றிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னேன். உடனே நல்ல சிந்தனை, இவை இரண்டை மட்டுமல்ல, இங்குள்ள ஒவ்வொரு குன்றையும் சிற்பமாக மாற்றலாம். ஒவ்வொரு பாறையையும் நந்தி, சிங்கம், யானை என மாற்றுவோம். இந்த கடற்கரையே சிற்பக்கலை கூடமாக மாற்றிவிடலாம் என்று கூறினார் என் தந்தை என்று சொல்லி முடித்தார் மாமல்லர். நல்ல சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா இந்த ரெண்டை மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குன்றையும், அதாவது ஒவ்வொரு பாறையையும் நம்ம சிற்பமாக மாற்றிடலாம். ஒவ்வொரு பாறையும் நந்தி, சிங்கம், யானைன்னு மாற்றுவோம். இந்த கடற்கரையே சிற்பக்கலைக்கூடமாக மாற்றிடலாம் அப்படின்னு என்னுடைய தந்தை சொல்லி முடித்தார் அப்படின்னு மாமல்லர் சொல்கிறார். உங்கள் தந்தையும் அரசரா என்று கேட்டாள் கயல். ஆமாம் கயல், எனக்கு முன்பு பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவர் என் தந்தை மகேந்திரவர்ம பல்லவர். அவர் காலத்தில் இந்த சிற்பப்பணி தொடங்கியது. என் காலம், என் மகனின் காலம், என் பேரனின் காலம் வரை நடைபெற்றது. 4 தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டவை இந்த சிற்பங்கள் என்று பெருமையுடன் கூறினார் மாமல்லர். ஆமாம் கயல், இது வந்து எனக்கு முன்பு இந்த பல்லவ நாட்டை ஆட்சி செய்தவர் என்னுடைய தந்தை மகேந்திரவர்ம பல்லவர். அவர் காலத்தில் இந்த சிற்பப்பணி தொடங்கியது. என்னோட காலம், என்னுடைய மகனின் காலம், என்னுடைய பேரன் காலம் என 4 தலைமுறைகளை உருவாக்கப்பட்டது தான் இந்த சிற்பங்கள் அப்படின்னு பெருமையாக சொல்கிறாரு. இந்த சிற்பங்கள் எல்லாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் போல் தோன்றுகிறது என்றாள் கயல். இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்துட்டே இருக்கணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு கயல் சொல்கிறான். சிற்பக்கலையின் உச்சத்தை நீ பார்க்க வேண்டுமா, என்னுடன் வா என கூறி கயலை அழைத்துச் சென்றார் மாமல்லர். இருவரும் அர்ஜுனன் தபசு எனும் பாறையின் முன் வந்து நின்றனர். பாறையில் இருந்த சிற்பங்களைக் கண்டு கயல் வியந்து போனாள். ஐயா, இந்த பாறையில் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இவை உயிருள்ளவற்றை நேரில் பார்ப்பது போல அழகாக உள்ளன என்றாள். அர்ஜுனன் தபசு அப்படின்ற இந்த பாறையின் முன் வந்து நிற்கிறாங்க. அப்படி நிற்கும்போது அந்த சிற்பங்களை கண்டு அவள் வியந்து போகிறா. காரணம் என்னென்னா, இந்த பாறையில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே வந்து ஒரு உயிருள்ளதை நேரில் பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ஆம் கயல், இவற்றிற்கு புடைப்பு சிற்பங்கள் என்று பெயர். இந்த 2 பாறைகளிலும் 150க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் உள்ளன. ஆமாம், இதுக்கு புடைப்பு சிற்பங்கள், அந்த மாதிரி உயிருள்ளவை போல செதுக்கப்பட்ட சிற்பங்களுக்கு புடைப்பு சிற்பங்கள்ன்றது பெயர். இந்த 2 பாறைகளிலும் 150க்கும் மேற்பட்ட சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அங்கே ஒருவர் கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல் ஒரு சிற்பம் உள்ளது. அவரது உடல் மெலிந்து எலும்புகளும் நரம்புகளும் வெளியே தெரிவது போல அழகாக செதுக்கப்பட்டுள்ளது.
அங்கே வந்து ஒருவர் வந்து கண்களை மூடி இரு கைகளையும் உயர்த்தி வணங்குவது போல் ஒரு சிற்பம் இருக்குது. அவருடைய உடல் வந்து ரொம்ப மெலிஞ்சு எலும்புகளும் நரம்புகளும் வெளியே தெரிவது போல் ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க பாரு அப்படின்றாங்க. ஆமாம் கயல், அர்ஜுனன் தவம் செய்யும் காட்சி அது. ஆமாம், அது வந்து அர்ஜுனன் இருக்கா இல்லையா, பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனன் இருக்கா இல்லையா, அவர் வந்து தவம் செய்யும் காட்சி இது. இந்த சிற்பம் உள்ளதால் தான் இப்பாறைக்கு அர்ஜுனன் தபசி என்று பெயர். இதனை பகீரதன் தவம் என்றும் கூறுவர். அவர் அப்படி நிற்கிறதுனால தான் இந்த பாறைக்கு அர்ஜுனன் தபசுன்னு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இந்த இடத்தில் இரண்டு பாறைகளுக்கு இடையில் நீர் வடிந்து வந்த தடம் தெரிகிறது. ஆம் கயல், அங்கே ஆகாய கங்கை பூமிக்கு வருவது போல அமைக்கப்பட்டுள்ளது. ஆமாம், அந்த ரெண்டு பாறைகளுக்கு இடையில நீர் வடிவது வந்து ஆகாய கங்கை வந்து பூமிக்கு வருவது போல அமைக்கப்பட்டிருக்கு. மழைக்காலத்தில் இதன் வழியாக மழை நீர் பாய்ந்து வரும். அப்போது உண்மையிலேயே கங்கை ஓடி வருவது போல இருக்கும் என்றார் மாமல்லர். இங்கே யானை சிற்பங்கள் அழகாக உள்ளன. சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்குகள் என எல்லாமே உயிருள்ளவை போல செதுக்கப்பட்டுள்ளன. இங்கே பாருங்கள், மான் தன் காலை தூக்கி முகவாயை சொரிந்து கொள்வது போன்ற சிற்பம். இது பார்ப்பதற்கு உண்மையிலேயே மான் ஒன்று இருப்பதைப் போலவே தோன்றுகிறது என்று வியப்புடன் கூறினாள் கயல். அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. அதோடு இல்லாமல் சிங்கம், புலி, அன்னப்பறவை, உடும்பு, குரங்கு எல்லாமே உயிர் உள்ள போல இருக்குது. அதோடு இல்லாமல் மான் வந்து தன் காலை தூக்கி முகவாயை சொரிந்து கொள்வது போன்ற சிற்பம் வந்து பார்க்குறதுக்கு உண்மையிலே மான் ஒன்று இருப்பது போலவே தோன்றுதுன்னு வியப்போட சொல்கிறான். இங்கு இன்னும் நிறைய இடங்கள் உள்ளன கயல். இந்த ஊரை சுற்றி பார்க்க ஒரு நாள் போதாது என்றார் மாமல்லர். இங்கே இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இடங்க இருக்குது. இந்த ஊரை சுற்றி பார்க்கணுன்னா உனக்கு ஒரு நாள் போதாது அப்படின்னு சொல்கிறார் மாமல்லர். இந்த ஊரின் பெயர் என்ன ஐயா என்று ஆர்வத்தோடு கேட்டாள் கயல். இந்த ஊரோட பெயர் என்ன அப்படின்னு ஆர்வத்தோட கேட்குறான். இதுதான் தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடமாகிய மாமல்லபுரம். இதுதான் தமிழகத்திலே மிகப்பெரிய சிற்பக்கலைக்கு பெயர் பெற்ற பெரிய சிற்பக்கலை கூடமான மாமல்லபுரம் அப்படின்னு இடத்தோட பேரை சொல்கிறார். கயல் சிந்தித்தவாறு, உங்கள் பெயர் மாமல்லன், இந்த ஊரின் பெயர் மாமல்லபுரம், இரண்டுக்கும் ஏதோ ஒற்றுமை உள்ளதே என கேட்கிறார். இந்த ஊரோட பெயர் மாமல்லபுரம், உங்களோட பேர் மாமல்லன், ரெண்டுக்குத்துக்கும் ஏதோ ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்குறா. ஆம் கயல், இந்த ஊர் உருவாக எனது கேள்விதான் காரணம் என்பதால் என் தந்தை என் பெயரை இந்த ஊருக்கு வைத்து விட்டார். ஆமாம், இந்த ஊர் உருவாக்குறதுக்கு என்னுடைய கேள்விதான் காரணன்றதுனால இந்த ஊருக்கு என் பெயரையே எங்கள் அப்பா வச்சுட்டாரு அப்படின்னு சொல்கிறார். இக்காலத்தில் இவ்வூரை மகாபலிபுரம் என்றும் அழைக்கிறார்கள். உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா, உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறார். எனக்கும் தான் கையில், உன்னோடு பேசிக்கொண்டிருந்ததில் என் இளமை காலத்திற்கே சென்று விட்டது போல உணர்கிறேன். மிக்க மகிழ்ச்சி மங்கை திருநாவுக்கரசு கயல் அப்படின்னு சொல்கிறாரு. உன்னோடு பேசிக்கொண்டிருந்ததில் என்னோட இளமை காலத்துக்கே நான் போய்விட்டது மாதிரி உணர்றேன், ரொம்பவே சந்தோஷம் மங்கை திருநாவுக்கரசு கயல் அப்படின்னு சொல்கிறார். அப்போது கயல் கயல் எழுந்திரு என்று இன்று மாமல்லபுரத்திற்கு கல்வி சுற்றுலா செல்ல வேண்டும் என்று கூறினாயே, இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாய், தூக்கத்தில் எங்கள் பெயரை வேறு சொல்லிக் கொண்டிருக்கிறாய் எனும் தாயின் குரல் கேட்டு கண் விழித்தாள் கயல். அப்போது அவங்க அம்மா எழுப்புறாங்க, கயல் கயல் எழுந்திரி, இன்னைக்கு மாமல்லபுரத்துக்கு கல்வி சுற்றுலா செல்ல வேண்டும் என்று கூறினாயே, இன்னும் தூங்கிட்டு இருக்கிற, தூக்கத்தில் வேற எங்கள் பேரை வேற சொல்கிற அப்படின்னு தாயினுடைய குரல் கேட்டு கண் விழித்து பார்க்குறா. இவ்வளவும் கனவா? நேற்று மாமல்லபுரத்தை பற்றி ஆசிரியர் கூறிய செய்திகளை நினைத்து கொண்டே தூங்கினேன், அதனால் இவையெல்லாம் கனவில் வந்துள்ளன. இவ்வளவும் கனவா? நேற்று ஆசிரியர் கூறிய செய்திகள், மாமல்லபுரத்தை பற்றி ஆசிரியர் கூறிய செய்திகளை நினைத்து கொண்டே தூங்கினதுனால அது அப்படியே கனவாக வந்துடுச்சு போல இருக்கு. கனவில் கண்டுவிட்டு இன்று நேரில் காணப்போகிறேன். கனவுல பார்த்ததெல்லாம் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், நேரில் போய் பார்க்க போகிறேன் என்று எண்ணி மகிழ்வுடன் சுற்றுலா செல்ல தயாரானால் கயல். சரியா மாணவர்களே, நீங்களும் வந்து வாய்ப்பு கிடைச்சா மாமல்லபுரம் போய் பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை எல்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்கும். அதெல்லாம் எப்படி அவங்க வந்து அந்த அளவுக்கு உயிருள்ள மாதிரி செதுக்கியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப வியப்பான ஒரு விஷயமா இருக்கும். போய் பாருங்கள். சரியா மாணவர்களே, நன்றி, வணக்கம்.